அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவாக நாம் காண இருக்கும் தலைப்பு தனபாவம் தனஸ்தானம் நன்றாக இருந்தும் பொருளாதார வளர்ச்சி இல்லை ஏன்? என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த ஜாதகர் அவரோட ஜாதகத்தில் தனபாவம் தனஸ்தானம் எப்படி இருக்குது, அதுபோக அவர் பொருளாதார ரீதியாக ஏன் வளர்ச்சி அடையலைன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதான் இன்றைக்கி கண்டென்ட்டு. இதில் மிக முக்கியமாக பிறந்த கால ஜாதகத்தில் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி தான் தனபாவம், ரெண்டாம் அதிபதி குரு. இவங்களோட நிலைமையை பார்க்கணும். பொருளாதார ரீதியாக நீங்கள் வளர்ச்சி அடையணும்னா ரெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவாதிபதி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் தான் தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அதே போல் நீங்கள் சொல்கிற சொல்லு, நீங்கள் சொல்கிற வாக்கு இதெல்லாம் தெரிவிக்கிறது ரெண்டாம் இடம் தான். பேச்சு இதெல்லாம் தெரிவிக்கிறது ரெண்டாம் இடம் தான். ஸோ ரெண்டாம் இடமும் ரெண்டாம் அதிபதியும் நல்லா இருக்காங்களான்னு பார்க்கணும். தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவாதிபதி எப்படி இருக்கிறார், ரெண்டாம் இடத்துல இயற்கை சுபர்களான குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் அமர்வது சிறப்பு. அதே போல் ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும். ரெண்டாம் அதிபதி நீசமாகிறது, ரெண்டாம் அதிபதி ராகுவோட கெட்டு போகிறதெல்லாம் வந்து நல்லதில்லை. ரெண்டாம் இடத்துல இயற்கை சுபர்கள் இருந்து ரெண்டாம் அதிபதி ராகுவோட கெட்டு போனாலோ அல்லது ரெண்டாம் அதிபதி வந்து நீசமானாலோ அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற சுபகிரகங்களால் பிரயோஜனம் இருக்காது. சரிங்களா? இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். சரிங்களா? நீங்கள் பாக்கியமாக அனுபவிக்கிற எல்லா விஷயத்தையும் தெரிவிக்கிறது அந்த ஒன்பதாம் இடம் தான். அப்போ ஒன்பதாம் இடமும் ஒன்பதாம் அதிபதியும் எப்படி இருக்கிறாங்க, அதனை அடுத்து பதினோராம் இடமும் பதினோராம் அதிபதியும் எப்படி இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு ஒன்பது பதினொன்று இந்த மூன்று பாவாதிபதிகளும் எப்படி இருக்காங்கன்றதை வச்சு தான் ஒரு ஜாதகரோட பொருளாதார நிலை எப்படி அப்படிங்கிறத சொல்ல முடியும் முதல்ல. சரிங்களா? இதனை அடுத்து சொல்லணும்னா, அதாவது பொருளாதார ரீதியாக நீங்கள் மிகப்பெரிய லெவலுக்கு போக போறீங்க அப்படிங்கிறத தெரிவிக்கிறதே இந்த மூன்று பாவங்கள் தான். சரிங்களா? பொருளாதாரம்னு வந்துட்டாலே இந்த மூணு பாவத்தை நம்ம பார்க்கணும். இதுக்கு அடுத்தபடியாக வந்து லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்கா, அந்த ஜாதகர் தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு அவருக்கு லக்னம் நல்லா இருக்கா, லக்னாதிபதி நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் மிக முக்கியமாக பார்க்கணும். சரிங்களா? இப்போ லக்னாதிபதி ஒரு உதாரணமாக சுபகிரகமாகி அவர் ரெண்டாம் இடத்துல பலம் பொருந்தி இருந்தாருன்னா ரெண்டாம் இடம் பலப்பட்டு இருக்குன்னு அர்த்தம். ஆனால் ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும். ரெண்டாம் இடத்துல பாவ கிரகங்களான சனி செவ்வாலாம் இருக்கக்கூடாது, இருந்தால் நல்லது கிடையாது. ரெண்டாம் இடத்துல இயற்கை சுபர்களோட வீட்டில் போய் ஒரு ரிஷப வீடாவோ அல்லது தனுசு வீடாவோ அமர்ந்து அங்கே போய் ராகு உட்காரலாம், தப்பு இல்லை. ஒரு விருச்சக லக்னமாக இருந்து அவருக்கு ரெண்டாம் இடத்துல ராகு போய் உட்காந்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா அங்கே குருவோட வேலையை தான் ராகு எடுத்து செய்வார். ஆனால் குரு போய் நீசமாயிடக்கூடாது. குரு நீசமாச்சுன்னா ராகு வந்து நெகட்டிவான பலன்களை கொடுத்துருவாரு. இதுவே குரு உச்சமானாலோ அல்லது ராகுவுக்கு கேந்திரமான மீன ராசியில குரு ஆட்சியாக இருந்தாலோ ராகு வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. ரெண்டாம் பாவ ரீதியாக நல்ல அதிர்ஷ்ட யோக பலன்களை, தன விருத்திகளை கொடுப்பாரு. சரிங்களா? இதே மாதிரி தான் நம்ம மேஷ லக்னத்துக்கு எடுத்துக்கிறணும். மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் ரிஷபமாக வரும். அந்த இடத்துல ராகு அமர்ந்து அந்த பாவாதிபதி உச்சமாகி பன்னெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல மீன வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று அதே நேரத்தில் ராகு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டில் உட்கார்ந்த காரணத்தினால அந்த தன ரீதியாக நல்ல விருத்தியை கொடுப்பார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த, உச்சனுக்கு வீடு கொடுத்த குருவும் நல்லா இருக்கணும் இங்கே, சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் சுக்கிரன் உச்சமடைஞ்சா மட்டும் பத்தாது, உச்சனுக்கு வீடு கொடுத்த குருவும் நல்லா இருந்தா தான் அங்கே முழுமையான உச்சத்துக்கு அவர் போவார், சரிங்களா? இவ்வளவு நிலைகளை வச்சு நம்ம ரெண்டாம் இடத்தை வச்சு நம்ம சொல்லலாம். அந்த ராகு வந்து ரெண்டுல நல்ல பலன் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? ஸோ இயற்கை சுபர்களான குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன் இருந்தால் மட்டும் பத்தாது, ரெண்டாம் பாவாதிபதி நல்லா இருக்கணும். இதனை அடுத்து ரெண்டுல ராகு நின்னா அது இயற்கை சுபர்கள் வீடாகி அந்த சுபர்கள் உச்சம் பெற்று இருப்பது அந்த ரெண்டாம் பாவ ரீதியா நல்ல ஒரு விருத்திகளை, தன விருத்திகளை கட்டாயம் கொடுக்கும், சரிங்களா? இதனை அடுத்து ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், பதினோராம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், இந்த மூன்று பாவாதிபதிகளும் நல்லா இருந்து லக்னம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் நல்ல நிலைக்கு போறார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்து ரெண்டாம் இடம் ரெண்டாம் அதிபதி, ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் அதிபதி, பதினோராம் இடம் பதினோராம் அதிபதிலாம் நல்லா இருந்து இவங்க இந்த திசையவே சந்திக்கல, யோக திசையவே சந்திக்கல அப்படின்னா அஞ்சாம் அதிபதியும் நம்ம இதில் பார்க்கணும். அஞ்சாம் அதிபதியோட திசையோ ஒன்பதாம் அதிபதி திசையோ அல்லது லக்னாதிபதியோட திசையோ அல்லது ரெண்டு பதினோராம் அதிபதி திசை, இதுல எந்த திசையுமே அந்த ஜாதகர் சந்திக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். லக்னத்துக்கு அவயோக கிரகங்களோட திசையை சந்திச்சார்னா இந்த பாவங்கள்லாம் நல்லா இருந்தும் ஜாதகர் வந்து அவ்வளவு பெரிய லெவலுக்கு முன்னேற்றத்துக்கு போக மாட்டார் சார். இதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப ஸ்கிரீன்ல வர்ற இந்த ஜாதகத்தை பாருங்க. இவர் பிறந்திருக்கிறது வந்து மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன லக்னத்துல பிறந்திருக்கிறார். லக்னத்துல சூரியன் சந்திரன் இருக்காங்க. லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு புதன் இருக்காங்க. பதினோராம் இடத்துல எந்த கிரகமும் கிடையாது. பத்தாம் இடத்துல சனி செவ்வாய் வீட்டு இருக்கிறாங்க. லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துல பாருங்க குரு சுக்கிரன் இருக்காங்க. ஸோ குருவும் சுக்கிரனும் ரெண்டாம் இடத்துல, ஆறாம் இடத்துல கேது. இதுதான் இந்த ஜாதகரோட நிலை, சரிங்களா? இப்போ இங்க பாருங்க, ரெண்டாம் இடத்துல குரு சுக்கிரன் இருந்து ரெண்டாம் இடம் சுபத்தன்மையா இருக்கா? இதுல குருவும் சுக்கிரனும் ரொம்ப நெருக்கமா இல்லை சார், கொஞ்சம் பதினஞ்சு டிகிரி விலகி தான் இருக்காங்க. குருவுக்கும் சுக்கிரனுக்கும் நெருக்கம் கிடையாது, பதினஞ்சு டிகிரி கேப் இருக்கு. ஆனா ரெண்டாம் இடத்துல குரு நிக்கிறது லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல நிக்கிற மாதிரி, சரிங்களா? லக்னத்துல சூரியன் இருக்காரு, அப்ப ஜாதகர் நல்லா பிரைட்டா தானே இருக்கணும். லக்னத்துல சூரியன் இருக்கிறாருன்னா ஜாதகர் நல்லா பிரைட்டா இருக்காரு, நல்ல புத்திசாலியா இருக்காரு, நல்ல துருதுருன்னு இருக்காரு ஜாதகர், அதுலலாம் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஜாதகரோட செயல்பாடுகள் நல்லா இருக்கு. ஏன்னா லக்னாதிபதி நல்லா இருக்காரு, லக்னத்திலையும் சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால குரு வீட்டுல வந்து சூரியன் உட்கார்ந்து இருக்கிறது நல்லது அப்படிங்கிறதுனால லக்னத்துல சூரியன் இருக்கிறது இங்க நல்லதுதான், ஒன்றும் மைனஸ் கிடையாது. அதே நேரத்தில் ஜாதகர் நல்லா இதாக தான் இருக்கிறாரு, ஆக்டிவா தான் இருக்கிறாரு. லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்தை லக்னாதிபதி பலப்படுத்துறது ஒரு சிறப்பு. இயற்கை சுபரான சுக்கிரனும் போய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது இன்னொரு சிறப்பு. ஏன்னா ரெண்டாம் பாவாதிபதி பத்தாம் இடத்துல சனியோட இருக்கிறார். எங்க தனுசு ராசியில சனி செவ்வாய் சேர்க்க, இங்க சனி செவ்வாய் சேர்க்க வந்து பாவத்துவம் கிடையாது. ஏன்னா சனி செவ்வாய் வந்து குரு வீட்டில் இருக்கிறாரு, குருவோட பார்வையில் இருக்கிறாரு. செவ்வாய் குரு பரிவர்த்தனை வேற, இவ்வளவு விஷயம் இருக்கிறதுனால இங்க சனி செவ்வாய் வந்து இங்க பாசிட்டிவா தான் நடக்குமே வெளியே நெகட்டிவா இங்க நடக்காது, சரிங்களா? சனி செவ்வாய் சேர்க்க, சரிங்களா? இப்போ இந்த குருவோட பார்வை பத்தாம் இடத்துல இருக்கிற சனி செவ்வாய்க்கு கிடைக்கும். ரெண்டாம் இடம் பலப்பட்டு தான் இருக்கு. ரெண்டு ஒன்பது பதினோராம் அதிபதிகள் வந்து நல்லா இருக்காங்க இந்த ஜாதகத்துல பாருங்க. ரெண்டாம் அதிபதி செவ்வாய், ஒன்பதாம் அதிபதியும் அதே செவ்வாய், பதினோராம் அதிபதி சனி. இவங்க மூணு பேருமே ப பத்தாம் இடத்துல பவர்ஃபுல்லாக குருவோட தொடர்புல ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு பத்தாம் இடங்களோட அருமையாக தொடர்புல இருக்காங்க. அப்போ இந்த ஜாதகர் நல்லா இருக்கணுமே. ஆனால் இந்த ஜாதகர் வந்து பொருளாதார ரீதியாக வளர்ச்சிக்கு போகலை. காரணம் என்னன்னா, இவர் மீனராசி மீன லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. இவர் பிறக்கும்போது பதினெட்டு வயசு வரையும் சனி திசை, அந்த ஒரு திசை மட்டும்தான் இவருக்கு ஓகோன்னு இருக்கு. சரிங்களா? இந்த பதினெட்டு வயசுக்கு மேலே இவர் சந்தித்த புதன் திசையில் ஜாதகருக்கு பெரிய டெவலப்மெண்ட் இல்லை. இந்த லக்னத்துக்கு புதன் பாதகாதிபதி, பாதகாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு ராகுவோடு இருந்தாலுமே ராகு இருபத்தொம்போது பாகையில் இருக்கிறாரு, புதன் வந்து ஒரு எட்டு பாகையில் தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுக்கும் புதனுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது டிகிரி கேப் இருக்குது, இருபது இருபத்தோரு டிகிரி கேப் இருக்குது. அதனால வந்து கண்டிப்பாக வந்து இங்கே வந்து புதன் வந்து ராகுவோட இணையலை, அதனால பிரச்சனை கிடையாது. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு வலுப்பெற்று இருக்கிறார். ஏன்னா நட்பு வீட்டில் இருக்கிறார். அதனால வந்து நாலு ஏழுக்குடைய பாதகாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு வலுப்பெற்று இருக்கிறது இந்த லக்னத்துக்கு நன்மை தான். ஆனால் ஜாதகரை டெவலப் பண்ணலை. ஏன்னா இந்த ரெண்டு ஒன்பதாம் அதிபதிகள் பதினோராம் அதிபதிகள்லாம் நல்லா இருந்தோம். செவ்வாய் சனி சேர்ந்து ரெண்டாம் பாவமும் ரெண்டாம் பாவாதிபதியும் அதே நேரத்தில் ஒன்பதாம் பாவமும் பதினோராம் பாவாதிபதியும் நல்லா இருக்காங்க. ஒன்பதாம் பாவம் பதினோராம் பாவத்துக்கு பாவகிரக சம்பந்தம் கிடையாது. ஒன்பதாம் இடத்தையோ பதினோராம் இடத்தையோ சனி செவ்வாய் பார்க்கல. அதே நேரத்தில் ஒம்பது பதினொன்று காலியாக தான் இருக்குது இந்த ஜாதகத்தில். அதே நேரத்தில் ரெண்டு பத்தாம் இடங்களோட குரு செவ்வாய் தொடர்பு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது இந்த ஜாதகம். ஆனாலும் பொருளாதார டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இவர் சந்தித்த தசாபுத்தியே. புதன் திசையை முப்பத்தஞ்சு வயசு வரையும் இவர் சந்திச்சிருக்கிறார். இப்போ கேது திசையில் இருக்கார். கேது திசை ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கு. கேது திசை ஆரம்பிச்சு இப்போ ரீசெண்டாக தான் கேது திசை ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? அப்போ கேது திசை அவருக்கு ஏழு வருஷம் இருக்குது. சரிங்களா? ரீசெண்டாக தான் அவருக்கு கேது திசை ஆரம்பிச்சிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட வந்து இவருக்கு வந்து பாருங்க, சனி திசை பிறக்கும்போது பதினெட்டு வயசு வரையும், அதுக்கப்புறம் புதன் திசை, அப்புறம் கேது திசை, நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் இவருக்கு சுக்கிர திசை வருது. சரிங்களா? சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல குருவோட இருக்கிறார். அந்த திசை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அட்டமாதிபதியாகவே இருந்தால் கூட சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ எதிர்பாராத திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம்ங்கிற அமைப்புப்படி இவருக்கு நல்ல யோகம் இருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாம் அதிபதியை போல தான் கேது வேலை செய்வார். அப்போ கேது திசை அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை தருமானா அது ஒரு கேள்விக்குறி. ரெண்டாவது இவரோட ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயத்துக்கு வந்து மீன ராசி மீன லக்னத்தில் அவர் பிறந்திருக்கிறதுனால மீன ராசி மேலே தான் இப்போ ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. மீன ராசி வந்து ராகு கேதுவோட ஆதிக்கத்திலையும் ஏழரை சனியோட பிடியிலையும் இருக்கு. அப்ப ராகு சனிங்கிற ரெண்டு இருள் கிரகங்களால் சூழப்பட்ட நிலையில அந்த மீனராசி இருக்கிறதுனால இன்னும் மூன்று வருடத்துக்கு வந்து இந்த ஜாதகருக்கு வந்து நிலைமை சரியில்லை, கொஞ்சம் டைம் மத்தியமமாக தான் இருக்கு. இன்னும் மூணு வருஷத்துக்கு பிறகுதான் பிறந்த கால குரு சுக்கிரனை சனி தொடுவார். இன்னும் மூணு மூன்றரை வருஷம் கழிச்சு. இப்போ கும்பத்தில் சனி இருக்கிறார், அடுத்து மீனத்துக்கு போவார். மேஷத்துக்கு சனி போகிற நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆஃப்டர் மேக்கு மேலே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆஃப்டர் மேக்கு மேலே தசாபுத்தி படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட்டுக்கு பிறகுதான் இவருக்கு நல்ல விஷயங்கள் படிப்படியாக நடக்கும் என்று பலன் சொல்லப்பட்டது. மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு JOTHIDAR.R.PARTHA SARATHY ஸ்கிரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரும் அதுவே. ஜோதிட ஆலோசனைகளுக்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.